அண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் சுகமாக இருப்பீர்களாக தைரியமாக இருப்பீர்களாக நேரத்தோட ஆலயத்தில் கடந்து வந்து கர்த்தரை ஆராதிப்பீர்களாக ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் ஆராதனைகள் நடக்க இருக்கிறது ஆறு மணி என்று சொன்னால் ஆறு மணிக்கு முன்பே கடந்து வாருங்கள் ஒன்பது மணி என்று சொல்லும்போது ஒன்பது மணிக்கு முன்னே கடந்து வாருங்கள் காரணம் நீங்கள் வருகிறதற்கு முன்பதாக தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக அங்கே காத்து கொண்டிருப்பார் அதை நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்லி நான் நிச்சயமாய் நம்புகிறேன் இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிற வேத பகுதி தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் எல்லாரும் மனப்பாடமாய் அநேகர் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன் இல்லாவிட்டால் இந்த நாளில் அதை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினாலு முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது அவன் என்னிடத்தில் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான் நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் நீடித்த நாட்களால் அவனை துருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் இது முழுசும் நல்ல வாக்கு உள்ள வசனங்கள் இந்த வசனங்கள் மாத்திரமல்ல இதற்கு முன்னால் உள்ள வசனங்கள் எல்லாமே அப்படித்தான் ஆனால் அந்த வாக்கு நம்முடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால் இன்றைக்கு தேவனுடைய ஆலயத்தில் வந்து தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு அனுபவப்படுகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டுமே ஆனால் அதனுடைய இரண்டாம் வசனத்தை நாம் செய்ய வேண்டும் நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம் என் கோட்டை என் தேவன் நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்ல நான்கு காரியங்கள் இந்த காலவிலையில் அது உங்களுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வரணும் என்னது நீர் என் அடைக்கலம் நீர் என் கோட்டை நீர் என் தேவன் நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன் இதை சொன்னாத்தான் அவர் உங்கள் அடைக்கலம் இருந்தால் அவர் உங்கள் இருந்தால் அவர் உங்கள் இருந்தால் நீங்கள் நம்பி இருக்கிறவராய் இருந்தால் கீழே நிறைய வாக்குத்தத்தங்கள் சொல்லப்பட்டது அவர்கள் அத்தனையும் உங்களுக்கு கர்த்தர் சொந்தமாக்குவார் அது மாத்திரமல்ல விசேஷமாக இன்றைக்கு நாம் வாசித்த வசனத்தின்படி அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறவன் யார் வாஞ்சியாக இருக்க முடியும் கர்த்த இடத்தில் நீரென் தேவன் நீரென் அடைக்கலம் நீரென் தேவன் நான் நம்பி இருக்கிறவன் என்று யார் சொல்லுகிறாரோ அவர்கள் கர்த்த இடத்தில் வாஞ்சியாக இருக்கிறவர்கள் வாஞ்சி இல்லாட்டால் அந்த வார்த்தைகள் வராது அந்த வாஞ்சை யாரிடத்தில் உள்ளதோ அவனை நான் விட்டுவிப்பேன் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் அதற்கு முந்தின வசனங்களில் பல கஷ்டங்கள் சொல்லியிருக்கிறது அந்த எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நீர் என் அடைக்கலம் என்று யார் சொல்லுகிறார்களோ நீர் என் கோட்டை என்று யார் சொல்கிறார்களோ நீர் என் தேவன் நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்கிறவர்கள் யாரோ அவர்களை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று மாத்திரமல்ல அவனை நோக்கி கூப்பிடுவான் நீங்களும் நானும் கூப்பிடுவோம் அவனுக்கு நான் மறு உத்தரவு அருளி செய்வேன் ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்பு வித்து அவனை கனப்படுத்துவேன் இது அத்தனையும் இந்த ஞாயிற்றுக்கிழமை தேவநாயக்கர் உங்களுக்கும் எனக்கும் செய்ய விரும்புகிறார் அப்படிப்பட்ட ஒரு தேவனைத்தான் நாம் மாறாதிக்கிறோம் அவர் சொல்லுகிறார் அந்த சங்கீதக்காரன் எழுதும்போது சொல்லுகிறான் நான் இந்த நான்கு காரியங்களை மறக்க மாட்டேன் நீரன் அடைக்கலம் நீரன் கோட்டை நீரன் தேவன் நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன் சொல்லுவோம் ஜெயிப்போம் கர்த்தர் நம்மை கனப்படுத்த காத்திருப்போம் நீடித்த நாட்களால் கர்த்தர் அவனை திருப்தியாக்கி ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் இது அத்தனை கர்த்தர் நமக்கு சொந்தமாக்கத்தக்கதாக முதல் சொன்ன நான்கு காரியங்களை தைரியமாய் சொல்லுங்கள் பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகால வேலையில உண்மை நாங்கள் க கடந்து வரும்பொழுது நீர் எங்கள் அடைக்கலம் எங்கள் கோட்டை எங்கள் தேவன் நாங்கள் நம்பி இருக்கிறவன் சொல்ல எனக்கும் எங்களுக்கும் ஆசை பண்ணும் அதனால் வருகிற சகல ஆசிர்வாதையும் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாங்கள் சுதந்திரித்து மற்றவர்களுக்கு அதை அறிமுகப்படுத்த எனக்கும் எங்களுக்கும் செய்தபடியால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அளவில்லாத ஆசிர்வாதத்தில் கர்த்தர் உங்களை நிறைத்து கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து தேவனை மகிமைப்படுத்த ஒத்தாசை பண்ணுவாராக காட் அபண்டன்ட்லி அகெய்ன் அண்ட் அகெய்ன் அண்ட் அகெயின் ஆமேன்